Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சளி, காய்ச்சல், இருமல் எல்லாத்தையும் அடித்து தூக்குற மாதிரி மிளகு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீடியம் சைஸில் ஒரு கனிஞ்ச தக்காளி சென்டர் பாட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வரமிளகாய், கொத்தமல்லி தண்டு ஆட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 5 பல் பூண்டு எல்லாத்தையும் இதில் நுணுக்கி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார்லேயே நுணுக்கிறத விட இந்த மாதிரி தனியாக நுணுக்கி செஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரிய லெமன் சைஸுக்கு புளியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு புளி தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். புளி எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி கொத்தமல்லி போட்டு அரைச்சதை புளி தண்ணியோட ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணுறப்ப ரொம்ப நைஸாக குத்தி எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு வந்தோடனே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதுதான் சூப்பராக இருக்கும். ரசத்தில் நிறையாவே மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. அதனால தான் ரசத்தை வந்து உடம்பு சரியில்லாதப்ப நம்ம ஊற்றி சாப்பிட்றப்ப நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிது. ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, சீரகம், பூண்டு போட்டு நுணுக்குனதை இப்போ ஆட் பண்ணக்கூடாது. அதை வந்து தனியாக கடாயில் வறுத்துட்டு தான் ஆட் பண்ணணும். கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே மிளகு, சீரகம், பூண்டு போட்டு நுணுக்குனதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வரமிளகாய் ஆட் பண்ணக்கூடாது, பண்ணிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு காற்று அடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு வரமிளகாயை ஆட் பண்ணி கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். அப்புறம் தூள் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசக்கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்கிற எல்லா பொருளுமே மிஸ் பண்ணாமல் கரெக்டாக போட்டிருந்தா ரசத்தை ஆட் பண்ணும்போது சூப்பராக வாசம் அடிக்கும். ரசத்தை ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. லேசாக கொதி வரப்பயே அடுப்பை நிறுத்திட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். சூப்பரான மிளகு ரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.